இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். எப்படி நலமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நம்மளை அனுதினமாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடத்துகிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்ல. கர்த்தர் நம்மளை கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. அதனால் இந்த வேளையில் கூட ஒரு வசனம் அப்படியாய் அதை நான் உங்களோட கூட பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி என்ன வசனம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த வசனத்தின்படியாய் கர்த்தர் நம்மோடு கூட ஒரு பெரிய காரியங்களை செய்வார். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் கடைசி பகுதியில் இருக்குது. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. அழகான ஒரு வார்த்தை தானே. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். யார் அந்த நீதிமான்? ஆண்டவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அனுதினமும் அவருடைய வார்த்தையின்படி அவருடைய வழியில் நடக்கிறவர்கள் நீதிமான். அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டோம். எல்லா பாவிகளாகத்தான் நாம் இருந்தோம், எல்லா துன்மார்க்கமாக தான் நம்ம இருந்தோம். நம்ம துன்மார்க்கத்தில் துன்மார்க்கமாக கட கடந்து வந்தோம், தீவினை செயல்களாய் காணப்பட்டோம். அதே போல் நம்ம துன்மார்க்கமாக இருக்கும் பொழுது நம்ம எவ்வளோ காரியத்தை நம்ம பயப்படாமல் அப்படி செஞ்சுருப்போம். ஆனால் இப்போ கர்த்தர் நம்மளை மாற்றினபடியினால், கர்த்தருடைய ரத்தம் நம்மளை கழுவினபடியினால், அவருடைய வேதத்தை அனுதினமும் நம்ம வாசிக்கிற நாம தான் நீதிமான். அதனால தான் அந்த வசனம் சொல்லுது, நாம் என்ன விரும்புகிறோமோ கர்த்தர் அதை செய்வார். நாம் நீதிமான் ஆக்கலை, நம்மளை அவர் நீதிமான் ஆக்கியிருக்கிறார். நாமளாக நீதிமான் ஆக முடியாது. பாவத்திலிருந்து நம்ம விடுதலை ஆக்கணும்னா கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ரத்தம் தான் நம்மளை சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்க முடியும். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம நீதிமான் என்பது உண்மைதான். ஏன்னா கர்த்தருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிற அனைவருமே நம்ம நீதிமான் தான். நம்ம விரும்புகிறது நிச்சயமாக நமக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வேளையில் உம்முடைய வார்த்தை வசனங்களை எங்களுக்கு தந்து நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். உங்கள் ரத்தத்தால் கழுவி உம்முடைய வார்த்தைக்கு உம்முடைய வழிக்கு காத்திருக்கிற நாங்கள் நீதிமான். அதனால் என் கர்த்தர் அற்புதம் அதிசயம் காண பண்ணும். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் விரும்புகிறத பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.